இங்கே ஜெயந்தி பார்த்தீங்கன்னா வீடு துடைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக திவாகர் வராரு. திவாகர் கிட்டே எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப நாளாக நம்மளுக்கும் குழந்தை இல்லைங்க, நம்ம போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்துடலாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்ற, அண்ணியை கூட்டிகிட்டு போயிட்டு வா, நான் எல்லாம் வரமாட்டேன்ற மாதிரி சொன்னாங்க. ஏங்க நம்ம ரெண்டு பேர் தானேங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நமக்கு தானே குழந்தை இல்லை, அதனால நம்ம ரெண்டு பேர் தாங்க ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நான் செக் பண்ணுமா, என்னடி சொல்லிட்டு இருக்க, பத்து பதினோரு வருஷமாக உனக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்ட்டு உனக்கு தான் குழந்தை இல்லை, எனக்கு இல்லை, நான் ஆம்பளை சிங்கம்டி, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்துட்டு குழந்தை பிறந்திருக்குடி, உனக்கு தான் எல்லாம் இதுவும் இருக்கும், என்கிட்டயே நீ என் மேலேயே பழி போட பார்க்குறியேன்னு அடிக்கிறதுக்கு கை வந்துட்டு வராரு. இல்லைங்க ஏதாவது இருந்தால் சரி பண்ணிக்கலாம்ல அதுக்காக தான் சொல்கிறாங்க. ஏன்னா குழந்தை இல்லைன்ட்டு உங்ககிட்ட யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட தாங்க ஃபங்க்ஷனில் இந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஏய் அது காரணம் நீ தாண்டி, நீ வந்துட்டு என்கிட்ட என்னையே இது பண்ணுறியா, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படி இப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. இதனால் ஜெயந்தி அழுதுட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு சித்ராவோட அம்மா வராங்க. என்னாச்சு ஜெயந்தின்னு சொல்லி கேட்க இந்த மாதிரி அழுதுகிட்டே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அக்கா குழந்தை இல்லாத என்னோட தப்பா, போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணிக்கலாம் வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டதுக்கு அவர் என்னமோ என் மேலே இது பண்ணுறியா, உனக்கு தாண்டி பிரச்சனைன்ற மாதிரி சொல்லி என்னை இது பண்ணிட்டு போறாருக்கா அப்படின்னு சொல்லி அழுகுறா. நீ என்னடி நீ ஆம்பளை கிட்ட இந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமாக கோவப்பட தானே செய்வாங்க, சரி விட அழாத, உனக்கு குழந்தை இல்லைன்னு யார் சொன்னா, சித்ராவும் சிவாவும் உன்னோட பசங்க தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாக்கா அவங்களே என்னை எப்பவுமே சித்தியாக பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கு ஆம்பளை பிள்ளை சூப்பராக பிறக்கும், எல்லாரும் உனக்கு தலைமையில தூக்கி வச்சுன்னு ஆட போகிறாங்க இந்த வீட்டில், நீ கவலைப்படாதுன்னு சொல்கிறாங்க. அக்கா இந்த வீட்டுக்கு வந்ததுலேயே எனக்கு ஆறுதலான விஷயம் நீங்களும் சிவாவும் சித்ராவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க ஜெயந்தி. கவலைப்படாதடின்னு தைரியம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாரு கருணா அவங்க ஃப்ரெண்டோடு சேர்ந்து. அப்போ வந்துட்டு இந்துவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ திமிரு பிடிச்ச பொண்ணு, ஊரில் எத்தனை பொண்ணுங்க இருக்குது, அது சரியான திமிரு பிடிச்சது, அதனால தான் அவளை அப்படி அவமானப்படுத்தினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடா நான் கூட கொஞ்சம் அவன் மேலே இறக்கப்பட்டேன், ஆனால் அந்த ஓவராக பண்ணா உன்னை அவமானப்படுத்திட்டா, அதனால தான் வந்துட்டு அவன் மன்னிப்பு கேட்டதை வீடியோ எடுத்து அண்ணனுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் ஜீப் வருது. போலீஸ் ஜீப்பை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. போலீஸ் ஜீப்லேருந்து இந்துவும் போலீஸும் இறங்குறாங்க. உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்னு கருணாவை இழுத்துட்டு வராங்க. எதுக்காக என்னை அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு உடனே என்னை அவமானப்படுத்தினல, நாலு பேர் எதிர்க்க தப்பு பண்ணாமல், அதனால தான் உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்ல, ஓ நான் பண்ணாத தப்புக்கே என்னை அரெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்துவோட அப்பாவும் பக்கத்துல உட்காந்து நின்றுட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே கோவப்பட்டு அங்கேருந்த பாட்டிலை உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டு இந்து அப்பாவோட இதுலேயே வந்து குத்திடுறாரு. செய்யாத தப்புக்கு என்னையே அரெஸ்ட் பண்ணுறீங்க, இப்போ இந்த ஆளை குத்திட்டேன் இதுக்கு அரெஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்து வந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. அப்பா அப்படின்னு கத்திட்டு எழுச்சிக்கிறாங்க. இதெல்லாம் வீட்டில் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது கருணா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக லெட்டர் எழுதி வச்சுட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஐயோ இந்த மாதிரி எதுவும் சேதாரம் ஆகிடக்கூடாது, தப்பு நடந்துடக்கூடாது, அவனை தண்டிக்கிறதா நினச்சி நம்மளுக்கு தண்டனை கிடச்சிடக்கூடாது, வேணான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாலெல்லாம் வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்துட்டு அப்படியே பொங்க விட்டுருக்காங்க. கேஸ் வாசனை வருது. பாப்பா கொஞ்சம் தள்ளி போங்கப்பான்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு, சாரிப்பா நான் தான் கவனிக்கலன்னு சொல்லிட்டு இருங்க காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிடுறாங்க. நீ எங்கேயும் வேலைக்கு போக வேணாம்மா, இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா கருணா வந்துட்டு நேராக ஆடிட்டர், அதாவது அவங்க கணக்குல வந்துட்டு ஒரு வீட்டுக்கு கூட்டின்னு போகிறாரு. எல்லாரும் வணக்கம் வணக்கம்னு அன்பாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னது இது, இவர் இவ்வளோ பவ்யமாக கூட்டிகிட்டு போகிறாங்க, இங்கே வசூல் என்ன பண்ண போகிறோமா, இவ்வளோ பவ்யமாலாம் கூப்பிட மாட்டாங்களே வசூல் பண்ண போன இடத்துல அப்படின்னு கருணா சொல்லியிருக்காரு. வாப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ள கூட்டிகிட்டு போய் மாப்பிள்ளையை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், மாப்பிள்ளை குடி பழக்கம் இருக்கா, அதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்ட்டு கணக்குள்ள சொல்ல, அதெல்லாம் எனக்கு இருக்குது அப்படின்னு இவரு ஒரு பக்கம் சொல்கிறாரு. எதுக்காக வந்திருக்கோம் கணக்குலன்னு கேட்க, இந்த மாதிரி உனக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு யாரை கேட்டு முடிவு பண்ண, கருணா அண்ணா சொல்லிட்டு கிருபாகரன் அண்ணா சொல்லிட்டாரு, அப்புறமா அப்பாவும் ஐயாவும் பெரிய ஐயாவும் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரே சொல்லிட்டாங்கன்னா அப்போ பாருங்க பாருங்க அப்படின்ட்டு கருணா சொல்லிடுறாரு. அப்புறம் எங்கப்பா பொண்ணை காணோம் அப்படின்ட்டு கணக்கு பிள்ளை கேட்க, இதோ கணக்கு பிள்ளை மாப்பிள்ளையை பார்த்து வெக்கப்பட்டு உட்காந்துருக்கு, மாப்பிள்ளை ஃபோட்டோ பார்த்ததுலேருந்து கட்டி அணைச்சிட்டு அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு என் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா ஒரு பெரிய லேடி மாதிரி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க கண்ணாடி போட்டுட்டு. அவங்க இப்படி தலையை தூக்கி பார்த்தோன்னே கருணா அப்படி ஷாக் ஆகி போய் உட்காந்துடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.